Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ, இப்போ வந்து என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாட்டர்டே சண்டே நீங்க ஆர்டர் பண்ற எல்லா பொருளுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இங்க நாங்க போடுற வீடியோல வர கலெக்ஷன்ஸ் இல்லாம பிஃபோரா இருக்க எந்த பொருள் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு ஓவரால் தமிழ்நாடு வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஆஃபர் வந்துட்டு பாத்தீங்கன்னா Saturday Sunday Sunday night ten o'clock வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி நீங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம இந்த ரெண்டு நாளுமே பாத்தீங்கன்னா நம்ம புது புது கலெக்ஷனா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான sling bag, hand bag collections எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னா வியூ பண்றோம். ஸோ நீங்க வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க வந்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெண்டு விதமான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். Just one fifty rupees free shipping தான். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல, கண்டிப்பா இந்த பிரைஸ்ல, இந்த குவாலிட்டியில இந்த ஹேண்ட் ஸ்லிங் பேக் வந்துட்டு யாராலுமே கொடுக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு bag, just one fifty rupees free shipping. So இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் டைப்ல இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்ல வந்து ஒரு பேட்ச் கொடுத்துருப்பாங்க, மூணு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இங்கேயுமே ஒரு பார்ட்டிஷன் இருக்கும். ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளா நீங்க வந்து அஹ், எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்லிங் பேக். ஸோ வந்துட்டு இதுல கலர்ஸ் இருக்கு, ஷோ பண்றோம். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just one fifty rupees free shipping. So இந்த ஆஃபர் வந்துட்டு நமக்கு சண்டே வரைக்கும் மட்டும்தான். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான colour combination, just one fifty rupees free shipping. So இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் கலர்ஸ் இருக்கும். ஸோ சிக்ஸ் கலர்ஸ்மே நான் வந்து ஷோ பண்ணியிருப்பேன். ஃபுல் ஸ்டாக் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருப்பாங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க ஒரு ஜிப் இருக்கும். ஸோ இங்கேயுமே பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயுமே ஒரு ஜிப் வந்து கொடுத்துருக்கும். பேக் சைடு வந்து பிளைனா இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்ல மட்டும்தான் இந்த பிரிண்டட் ஃபிளவர் பேட்டர்ன் இருக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல ஒரு ஃபேன்சியான சூப்பரான sling bag, just one fifty rupees free shipping. So இதுலயுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனா இருக்கும். ஸோ பேட்டர்ன் எதுவுமே இல்லாம பிளைன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர்ல ஒயிட் கலர் காம்பினேஷன் வந்திருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபேன்சியான sling bag, just one one fifty rupees free shipping. So இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.